ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலை அடிவாரத்துக்கு டச் பண்ணிட்டோம். அஃபிஷியல் மலை அடிவாரம். அங்கே குளிரவே இல்லை. இந்த இடத்துக்கு வந்து மைல்டாக எங்களுக்கு குளிர் வந்து ஃபீல் ஆகுது.
ஏய், ஒன்றுமே தெரிய மாட்டேங்கிறா. ஏன் உள்ளாடி?
இது மூணு மாதிரி இருந்துச்சு. அதான் சவுண்ட் அங்கேருந்து தான் வந்துச்சு ஒரு மாதிரி எனக்கு.
ம்.
நான் பூமேக்ஸா பேக்கேஜ் எவ்வளோ மார்க் கூட பூமேக்ஸ்க்கு?
பாக்கெட் ஜட்டி.
சுவிட்ச் ஆஃப் போடாமல் சார்ஜ் ஆகுது, மயிராகுது. ஏய் ஏய்
தண்ணி வரல.
பாலாஜி, சரி ஓகே, வண்டியில என்ன பண்ற, குளிக்கிறியா?
நாங்கள் பைக் எடுக்கிற இந்த டைமில் பார்த்தோன்னா எங்கள் தலைவன் வந்து நான் ரோட்டில் போய் நின்று டிராஃபிக் ஜாம் பண்ணிட்டாரு. ரொம்ப பெரிய டிராஃபிக் இல்லை, லைட்டான டிராஃபிக்கு. ஸோ இந்த ரோட்டில் நடுவில் போய் உட்காந்துக்கிச்சு இந்த குட்டி நாய். இந்த ஹீரோ வரலாம், உன்னை யார் காப்பாற்றிருப்பா? ஆ, ஒரு அக்கறை இல்லை உனக்கு? ஆ, கேர்ஃபுல்லாக இரு, தூங்கு சரியா, சேஃபாக தூங்கு, ஓகேவா? ஸோ அங்கே இங்கேருந்து கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்த இடத்துக்கும் இந்த இடத்துக்குமே வந்து ஒரு 6 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் வருது, 6-7 கிலோமீட்டர் வரும். பட் அங்கே குளிரவே இல்லை. இந்த இடத்துக்கு வந்து மைல்டாக எங்களுக்கு குளிர் வந்து ஃபீல் ஆகுது, எனக்கும் சரி பாலாஜிக்கும் சரி. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு தொகுத்து வழங்கும் எனக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலை அடிவாரத்துக்கு டச் பண்ணிட்டோம். அஃபிஷியல் மலை அடிவாரம். ஸோ இனிதே ரோடு நம்மளை எவ்வளோ கொண்டு போக போகிறது. இப்போ இருக்க நான் நடந்து அப்டேட் பண்ணிடுறேன். சச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே பாருங்க, டிரைவ் பண்ணுறது பயங்கரமாக இருக்குல்ல.
பயங்கரமாக இருக்குது. இதேமாரி நைட் நேரத்தில் ஊட்டியில் ஏறுறோம்.
ஊட்டிலையா? ஊட்டியில் ஏறிடலாம் மச்சான். ஊட்டி வந்து நல்ல ஒரு ஒரு
ஆனால் இது எப்படி இருக்குது பார்த்தியா? ஒரு வித்தியாசமாக இருக்குது.
யா
இந்த எங்கே பார்த்தாலும்
இரு மச்சான், இரு டாச் இருக்கு.
ஏய், ஒன்றுமே தெரிய மாட்டேங்கிறா. ஏன் உள்ளாடி?
இது மூணு மாதிரி இருந்துச்சு. அதான் சவுண்ட் அங்கேருந்து தான் வந்துச்சு ஒரு மாதிரி எனக்கு.
ம்.
இதை கேமரா குவாலிட்டி இப்படி இருக்கான்னு கேட்க வேணாம். வந்து பனி.
பனி.
ஹலோ.
கொல்லிமலையை கஷ்டப்பட்டு கடினப்பட்டு பாடுபட்டு இரவு நேரத்தில் கடுங்குளிரில் மலையை ஏறிய பிறகு.
ஸோ கைஸ், நாங்கள் இருக்கிற ரூம் டூர் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். இது பயங்கர ஹாண்டடாக இருக்கும். இது நம்ம பாலாஜி பண்ணுற வேலை பண்ணிட்டு ஃபோன் சார்ஜ் போடுறாரு. சுவிட்ச் போட்டால் தான் சார்ஜ் வரும். நீ தாண்டா டிரைவரு. டேய் போங்க போட தூய்மை. ஆனால் சுவிட்ச் ஆஃப் போடாமல் சார்ஜ் ஆகுது, மயிராகுது. ஏய் ஏய் வச்சு விடுவோம் போ மாரி.
தண்ணி வரல.
பாருங்கள் ரூம் பாருங்களேன், செம்மையாக இருக்கும். அப்படியே இருப்பாங்க. நேற்று நைட் நான் தூக்கத்தில் பார்க்குறேன், கண்ணு திறந்த ஒரு வெடிகாலம் அப்படியே இங்கே வர மாதிரியே இருக்குது. இது வந்து முடி முடிய வர மாதிரிலாம் ஃபீல் ஆகுது. பார்த்தா அதெல்லாம் ஒரு மாதிரி இப்படி இருக்குது கைஸ். ரூமில் பிடிச்சி வச்சுருந்தா தெரியுமா? பாருங்க, ஹீட்டர் வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குது பாருங்க, செம்ம அம்சமாக இருக்குது. போடுங்க ராஜா, ராஜா போடுங்க ராஜா. ஜட்டி என்ன ஜட்டி மச்சான் யூஸ் பண்ணுறேன்?
குளிச்சுனே இப்போ நான் என்ன பண்ணுற மாதிரி இருப்போம். நான் பூமேக்ஸா பேக்கேஜ் எவ்வளோ மார்க் போடுவோம் பூமேக்ஸ்க்கு?
பூமர்ஸ் பாக்கெட் ஜட்டி
ஐயா ஐயா சே ஐயா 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 கடவுளே. அப்புறம் நேற்று நைட்டு வந்து எல்லாத்துக்கும் சார்ஜ்லாம் போட்டு நைட் ஃபுல்லாக தான் ஏறல, நைட் கொஞ்சம் போட்டு நைட் நான் தூங்கும்போது ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் மார்னிங் சுவிட்ச்லாம் போட்டுல பக்கம் ஏறி ரெடி பண்ணியாச்சு நண்பர்களே. கேமரா சார்ஜ் ஏறிட்டுருக்கு, அதுவும் இப்போ முன்னும் கிளம்புறதுக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ அதுக்கு அப்படியே விண்டோ வியூ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நேற்று நைட்லாம் வந்து இந்த விண்டோ ஓப்பனில் இருந்துச்சு, அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டோம். லிட்டரெல்லாம் வந்து எப்பா சாமி முடியல, அந்தளவுக்கு குளிருங்க. ஏன் தள்ள எடுத்து நான் அவங்க கூட வரணும்னு இப்போ குளி டைம் ஆகுதுடா. டேய் டேய் போட்டுரும் போடா. இப்போ நம்ம தலைவன் உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். இதோ நின்றுட்டுருக்கான் தனியாக. நேற்று நிறைய இங்கே பைக் கார்லாம் இருந்துச்சு. லைக் நேற்று அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா நேற்று ஜிபே பண்ணுறதுக்கு வந்து இவங்ககிட்ட வந்து ஒன்லி கேஷ்ன்ட்டாங்க. என்கிட்ட தான் கேஷ் நிறைய செலவாயிருச்சு. அப்புறம் சிக்னலும் வரல. ஸோ இங்கேருந்து நம்மளுடைய ஆண் வர்க்கத்தினை சேர்ந்த சில நண்பர்கள்லாம் சேர்ந்து, ப்ரோ என்கிட்ட ஒரு மாடம் ஒய்ஃபை இருக்கு ப்ரோ, கனெக்ட் பண்ணுங்க வரும் சொல்லிட்டு, ஸோ ஒரு வழியாக அதை வச்சு இங்கே யூஸ் பண்ணி நாங்கள் ஒரு வழியாக இங்கே ரூம் எடுத்துட்டோம். இல்லைனா நைட்டு ஃபுல்லாக வந்து ஒரு வால்வரின் மாதிரி வந்து இந்த காட்டில் சுற்றிட்டு இருந்திருப்போம் குளிரில். நாங்கள் மேலே வந்தது சரியான எக்ஸ்ட்ரீம் குளிர். எங்களால் வந்து இப்போ என்னால் இப்போ பேசுகிற அளவுக்கு கூட என்னால் பேச முடியல. பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் ஏதாச்சும் கொல்லி ஹில்ஸ்க்கு வரணும்னு வச்சுங்க, உங்களுக்கு டிரைவிங் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து பைக்கில் நிறைய நீங்கள் வெளியே போகணும்னு நினைக்கிறீங்க. பைக்கில் ஆல்சோ காரில் நீங்கள் வரணும். ஆனால் பைக்கில் வந்தீங்கன்னா நல்லா செம்மையாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. இந்த பனி வந்து உங்கள் மேலே படும்போது தண்ணியே வந்துடும் உங்களுக்கு. அந்தளவுக்கு நேற்று இங்கே செம்ம பனியாக இருந்துச்சு. நீங்கள் யாராச்சும் இங்கே வரதா இருந்தால் ஒரு இப்போ இது டிசம்பர் மந்த்து.
சுத்த நீங்க வருது.
ஏய் ரெட் டேப் ஓப்பன் பண்ணுறா. சரி அடிக்கிற மாதிரி இருக்கு. போவோம் கை என்ன ஆகுது? எஸ்ஆர்ஹெச்சா தான் போய்ங்க வா.
அப்போ
ரெட் டேப் இருக்குது.
கையையும்
ஓப்பனே பக்கெட் வச்சு ஓப்பன் பண்ணுறா. டேய் என்ன வருது இப்போ?
ஏய் சத்தியமா வரலடா.
என்ன வருது இப்போ? இது சொல்லு சொல்லு, இப்போ என்ன வருது இப்போ? அந்த ரெட் டேப்ல இப்போ என்ன வருது?
தண்ணி வருது.
என்ன தண்ணி வருது? சில் தண்ணி வருதா? என்னப்பா சில் தண்ணி? எப்பா சில் தண்ணி என்னப்பா ஏன் இப்படி பண்ற? என்னப்பா வருது?
சத்தியமா வரல.
இதுதான் படிக்கணும். டேப்பில் தண்ணி வர்றது கூட ஒன்றும் தெரியல. ஜட்டி இது நீ பிராண்டட் ஜட்டி போட்டு என்ன யூஸ் ஆச்சு இப்போ நீ? போ. என்ன பேசிட்டு இருந்தேனே மறந்துட்டேன். நேற்று நிறைய செய்வேன் சார், நிறைய சம்பவம் பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். சங்ககிரின்னு ஒரு ஊருக்கு போயிட்டு நிறைய சம்பவம் பண்ணிட்டான். சங்ககிரிக்கே சம்பவம் பண்ணோம் நம்மளால். சரி, அதை நம்ம சாப்டர் 2 அப்புறமா பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ். இன்னும் கொஞ்ச நேரம் நானும் இங்கே குளிச்சுட்டு பேக் பண்ணிட்டு இங்கே ஒரு டெம்பிள் இருக்குது. ஸோ அந்த டெம்பிளுக்கு என்னோடய மெயின் சேனலுக்குலாம் வீடியோ எடுத்துக்க வந்தேன். நேற்று நான் ஒரு vlog எடுத்தேன், கொல்லிஹில்ஸ் அந்த 770 பென்ஸை கிராஸ் பண்ணுறது. அதுவுமே வந்து என்னுடைய vlog channel தான் நான் ஷூட் பண்ணேன். பட் அது வந்து வந்த விதம் வந்து நோ டவுட் மெயின் சேனல் தான் நான் போட போகிறேன். ஸோ அந்தளவுக்கு நிறைய கேப்சர்ஸ் எல்லாம் நிறைய இன்சிடென்ட்ஸு. ஸோ ஓகே, நான் போய் ரெடியாக வரேன் கைஸ். ஓகே பாய். பாலாஜியோட லீக்டு வீடியோ பார்க்குறீங்களா?
பாலாஜி பாலாஜி, சரி ஓகே, வண்டியில என்ன பண்ற? குளிக்கிறியா? அடியா? சரி ஓகே, குளி குளினா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்க?
இன்னைக்கு ட்ரெண்டிங் நீதான் வாய். இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருந்து நான் வந்து என் பேக்கில் செக் பண்ணிட்டு இருக்கும்போது கை தவறி இது கீழே விழுந்து இப்படி ஆயிடுச்சு. எங்கள் அண்ணாவோட ஹெல்மெட்டு இது நான் மாற்றி கொடுத்தே ஆகணும். ஆகாஷ் இது சாரி ஆகாஷ், இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல, பட் நான் மாற்றி கொடுத்துட்றேன் இந்த மிரர் மட்டும். அங்கேருந்து சும்மா அப்படியே டமால் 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 உடம்பு இப்படி கீழே விழுந்துச்சு. ஆனால் என் மச்சான் தான் போட்டு போகிறான், எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்காக வந்து என்ன வேணா பண்ணுவான் பாலாஜி.
முன்னாடி தான் உட்காருப்பா.
நீ என்ன பார்த்தியா சைஸ் சைஸ் கேட்பா வரா மாதிரி நான் ஓட்டணும் அப்போது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். Let's start. நம்ம பைக் இது பேக் சைடு அங்கே இருக்குது. அப்படியே வண்டி அங்கேருந்து எடுத்தோம்னா இப்போ நேராக அந்த டெம்பிள்லாம் நம்ம போக போகிறோம். இது சாம்பார் மாதிரி இது மச்சான் ஒரு மாதிரி. இதெல்லாம் வந்து இதை செஞ்சு பார்க் பண்ணுறாங்கன்னா அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க நண்பர்களே. நான் பார்த்து தான் பார்க் பண்ணியிருந்தேன். பட் இங்கே நேற்று நைட்டு இங்கே கொஞ்சம் என்ஜாய் பண்ண சில நண்பர்கள் வந்து நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இதெல்லாம் வந்து வேணுமே கிளியராக தெரியுது அநியாயத்துக்கு. இந்த இவ்வளோ இடம் இருக்குது, நீங்கள் பாருங்கள், இவ்வளோ இடம் இருக்குது இங்கே. இங்கே தூக்கி ஊற்றுறதுக்கு இடமா இல்லையா உங்களுக்கு? இங்கே வந்து பண்ணணும் அப்படி. ஸோ கைஸ், ஒரு வழியாக நாங்கள் ஒரு ஹோட்டல் கண்டுபிடிச்சிட்டோம். அங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சு. ஹெல்மெட்டோட சம்பவம்லாம் தாண்டி ஒரு வழியாக நாங்கள் அந்த கோயிலுக்கு போகிற வழியை கண்டுபிடிச்சிட்டோம். பட் என்னென்னா வந்து பயங்கர பசி, நைட்டே சாப்பிடல. ஸோ அப்படியே நல்லா தெம்பாக சாப்பிட்டு கிளம்பலாம். ஆனால் அதுக்கப்புறம் நைட் தான் சாப்பிடுவோம். அப்படியே கீழே இது முடிச்சுட்டு கீழே கிளம்பிடுவோம். இந்த மாதிரி உதவி செய்கிற ஒரு நண்பனை கூட வச்சுக்கணும் நண்பர்களே.
உண்மை பண்பாடு மச்சான்.
தமிழர் பண்பாடு. இவன் இருக்கான் பாருங்க, தூங்கலன்ட்டான். காலையிலேருந்து தூக்கமே இல்லை மச்சான், தூக்கமே வரல. நைட்டு ஒரு கொரட்டை விட்டான்.
அதான் நீ 1 மணி வரைக்கும் தூங்குறாரு. நானெல்லாம் 11 மணிக்கே இருந்துக்கிறேன்.
ஏய், நான் எழுந்துக்கும் போது 11:30 மணி.
நீயா?
என்ன எத்தனை மணிக்கு எழுந்த பார்க்கலாமா?
ஒரே
இரு இரு இருக்கு, பாருங்க பாருங்க. 11:30 மணிக்கெலாம் நான் எழுந்துட்டேன். இவர் நான் ரூமுக்கு வந்து நான் கேமராலாம் சார்ஜ் போட்டு எல்லாம் பண்ணிட்டு நான் படுக்கிறேன். தலைவனை வந்து பக்கத்தில் ஆள காணோம். தூங்குறோம் சுத்தமுன்னு தூங்குறானா, சவுண்டு வருது வருது சவுண்டு சும்மா டுர் டுர். என்ன பின்ன உண்மையாக சொல்கிறேன்ப்பா, டயர்டில் இப்போ நான் எப்படி தூங்குறது அப்போ?
ஏ டயர்ல வரும்டா.
அப்போ நான் தான் எக்ஸ்ட்ரீம் டயர், எனக்கே வரல துர் துர் சவுண்டு.
நீ நல்லா தான் தூங்குற.
ஏய், அது கஷ்டப்பட்டு தூங்கினேன், நல்லா தூங்கினேன்.
ரொம்ப சவுண்ட் வந்துச்சு கரெக்டா.
எக்ஸ்ட்ரீம் சவுண்டு வந்துச்சு. பிரியாணி சாப்பிட போகிறோம். பிரியாணி சாப்பிட்டு சிக்கன் ரைஸ் ஒன்று கட் ஆஃப் போட்டு அப்படியே கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு உங்களை மீட் பண்ணுறோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. இப்போ நாங்கள் வந்து அந்த எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். அங்கே வந்து கோழிலாம் குத்தி ராவாக இருக்குமா. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் தயாராக இருங்க நண்பா. போகலாமா?
வருதுடா, என்னடா பண்றது?
கிளம்புறோம்.